வணக்கம். டாக்டர் இ ராமநாதன் எழுதின The Architecting of Student Excellence குறிப்புகளை பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
வணக்கம்.
இந்த குறிப்புகள்ல ஒரு கேள்வி எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது, திறமையான மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனா சிறந்து விளங்குற மாணவர்கள் ஏன் ரொம்ப கம்மியா இருக்காங்க?
ஆமா, இதுதான் மையமான கேள்வி. இந்த குறிப்புகள்ல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, அது மாணவர்களை குறை சொல்லவே இல்ல. அவங்கள சுத்தி இருக்கிற அமைப்பு நோக்கி தான் விரல் நீட்டுது.
கரெக்ட். அதுக்கு ஒரு தீர்வா வந்து ஒரு நவீன குருகுல கல்வி முறையை டாக்டர் ராமநாதன் முன்வைக்கிறார்.
ஆமா, நாம இன்னைக்கு அந்த பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு எப்படிப்பட்டது, அதோட சாதக பாதகங்கள் என்னன்னு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆரம்பத்திலேயே இந்த குறிப்புகள்ல இருந்து ஒரு வரி என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. நல்ல மாணவர்கள் அரிதாக தோன்றுவதற்கு காரணம் மாணவர்கள் இல்லாமை அல்ல, சரியான வழிகாட்டலும் தொடர்ச்சியான கட்டுப்பாடும் மிக குறைவு என்பதே உண்மை.
ம்.
வாங்க, இதை வச்சே நம்ம உரையாடலை தொடங்கலாம். முதல்ல மாணவர்கள் ஏன் தடுமாறுறாங்கன்னு அவர் என்ன சொல்றாரு?
அவர் சொல்ற காரணங்கள் வந்து நமக்கு ரொம்ப பரிச்சயமானவை தான். மொபைல் போன்கள், Social Media, அப்புறம் பள்ளிக்கூடம் கொடுக்கற அழுத்தம், பரீட்சை பயம், சில சமயம் வீட்ல இருக்கிற பிரச்சனைகள்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
ஆமா.
ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் இதை சும்மா சொல்லிவிட்டு போகல.
என்ன?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கவனச்சிதறல்கள் ஒரு புயல் மாதிரி. அந்த புயல்ல இருந்து மாணவர்களை பாதுகாக்கிற ஒரு சரியான சுவர் இல்ல. அந்த சுவர் தான் கல்விச்சூழல்.
நீங்க சொல்றது சரிதான். நான் படிக்கும்போது கூட அவர் வெறும் போனை தடை பண்ணுங்கன்னு சொல்லல, அதை விட ஆழமா ஒரு விஷயத்த சொல்றாரு.
ம் ம் சொன்னீங்க. இதுதான் விஷயத்தோட மையம். அதுல ஒரு வரி வரும், தொடர்ச்சியான பழக்கம் இல்லாததால் அவர்களின் உண்மையான திறமைய வெளிக்கொணர யாரும் வடிவமைக்கவில்லைன்னு.
ஆமா, அந்த வடிவமைக்கவில்லைங்கிற வார்த்தை.
கரெக்ட். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒரு மாணவன் திறமையா இருக்கலாம், ஆனா அந்த திறமைய ஒரு முகப்படுத்தி அதை ஒரு பழக்கமா மாற்றி தொடர்ந்து செய்ய வைக்க ஒரு சிஸ்டம் தேவை. அந்த சிஸ்டம் இல்லாததுதான் இங்க பிரச்சனை.
இங்கதான் இந்த குறிப்புகள்ல வர்ற அடுத்த கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறுது. நல்ல மாணவர் பிறப்பால் அல்ல, பயிற்சியால் உருவாகிறார். ஒரு நிமிஷம் இங்க நிறுத்துவோம்.
ம்.
இது நாம பொதுவா கேட்கிற விஷயத்துக்கு நேரெதிரா இருக்கு. அவன் பிறவியிலேயே ஜீனியஸ், அவளுக்கு இயற்கையாவே கணக்கு வரும்னு நாம சொல்றத கேக்குறோம். ஆனா இந்த கருத்து அதை முழுமையா நிராகரிக்குது. அப்போ முறையான பயிற்சி இருந்தா யார் வேணும்னாலும் சிறந்து விளங்க முடியுமா? இயல்பான திறனுக்கு இடமே இல்லையா?
இது ஒரு அருமையான கேள்வி. அவர் இயல்பான திறனை முழுசா நிராகரிக்கல. ஆனா அத ஒரு தொடக்க புள்ளியா மட்டும்தான் பாக்குறார்.
ஓ, அப்படியா?
ஒரு கட்டிடம் கட்ட அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி தான் திறமை. ஆனா வெறும் அஸ்திவாரத்தை வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாது. அதுக்கு மேல செங்கல், சிமெண்ட், சரியான வடிவமைப்பு எல்லாம் வச்சு ஒரு பெரிய கட்டிடத்தை எழுப்பணும்.
புரியுது.
அந்த கட்டிடத்தை எழுப்புற வேலை தான் பயிற்சி, ஒழுக்கம், சரியான சூழல்.
அவர் என்ன நம்புறாருன்னா, நாம திறமைக்கு கொடுக்கற முக்கியத்துவத்தை விட அந்த திறமைய கட்டமைக்கிற செயல்முறைக்கு ரொம்ப குறைவான முக்கியத்துவம் கொடுக்கறோம். ஒரு வைரக்கல் பட்டை தீட்டப்படலேனா அது வெறும் கல் தான். அந்த பட்டை தீட்டுற வேலை தான் இங்கே முக்கியம்.
அப்போ அந்த பட்டை தீட்டும் வேலையை செய்யற ஒரு தீர்வைத்தான் அவர் சைடெக் குருகுலம் என்ற ஒரு நவீன குருகுல கட்டமைப்பா முன்வைக்கிறார், இல்லையா?
ஆமா. குருகுலம்ங்கிற வார்த்தையை கேட்டாலே நமக்கு ஒரு பாரம்பரியமான பழங்கால கல்வி முறை தான் ஞாபகத்துக்கு வரும். இது எப்படி நவீன குருகுலமா இருக்கு?
அருமையான கேள்வி. பெயர் பாரம்பரியமா இருந்தாலும் அதோட கருவிகள் ரொம்ப நவீனமானவை. இந்த கட்டமைப்பு எப்படி ஒரு மாணவனை முழுசா ஆக்கிரமிக்குதுன்னு பாருங்க. தினசரி கால அட்டவணை.
ம் C C U T unit cycles, target practice worksheets, சந்தேகங்களை தீர்க்கிற வீடியோக்கள், கான்செப்ட் ட்ரோன் நோட்ஸ், எம்சிக்யூ ஜெனரேட்டர்ஸ்னு சொல்லப்போனா பல கருவிகளை பத்தி பேசப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், நீங்க சில தொழில்நுட்ப வார்த்தைகளை சொன்னீங்க. சிசியூடி யூனிட் சைக்கிள்ஸ்னா என்ன? அது எப்படி ஒரு மாணவனுக்கு பயன்படும்? சாதாரண ஸ்கூல் டெஸ்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நிச்சயம் விளக்குறேன். சிசியூடினா cumulative concept and unit test. இதோட நோக்கமே ரொம்ப ஆழமானது.
ம்.
சாதாரணமா பள்ளிக்கூட பரீட்சையில இப்போ என்ன பாடம் நடத்துனாங்களோ அதுல இருந்து தான் கேள்வி வரும். ஆனா சிசியூடி முறையில இப்போ நடந்த பாடத்தோட சேர்த்து இதுக்கு முன்னாடி படிச்ச எல்லா பாடங்கள்ல இருந்தும் முக்கியமான கேள்விகள் கேட்கப்படும்.
ஓ, அப்படியா?
இதனால என்ன ஆகும்னா, மாணவர்கள் எதையும் மறக்கவே முடியாது. தொடர்ந்து பழைய பாடங்களையும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். படிச்சுட்டு மறக்கிறதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. இதுதான் அவர் சொல்ற கட்டமைப்போட ஒரு சின்ன உதாரணம்.
அப்போ கான்செப்ட் ட்ரோன் நோட்ஸ்னா என்ன? அதுவும் ஏதோ புதுசா இருக்கே.
கான்செப்ட் ட்ரோன்ங்கிறது ஒரு பெரிய பாடத்தை சின்ன சின்னதா ரொம்ப முக்கியமான கருத்துக்களை சுருக்கி கொடுக்கற நோட்ஸ். ஒரு ட்ரோன் கேமரா எப்படி உயரத்துல இருந்து ஒரு இடத்தோட முழு பார்வையையும் கொடுக்குமோ, அதே மாதிரி இந்த நோட்ஸ் ஒரு பாடத்தோட முழு வடிவத்தையும் சுருக்கமா ஆனா தெளிவா காட்டிடும்.
ஆமா.
பரீட்சைக்கு முன்னாடி வேகமா எல்லாத்தையும் நினைவுபடுத்திக்க இது ரொம்ப உதவும்.
புரியுது புரியுது.
இப்படி ஒவ்வொரு கருவியும் மாணவனோட கவனத்தை வேற எங்கேயும் போக விடாம படிப்புலயே கட்டி போடுற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இப்போ புரியுது. இதத்தான் அவரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஸ்டைல் ப்ராக்ரஸ், அதாவது விரைவு ரயில் போன்ற முன்னேற்றம்னு சொல்றாரு. இந்த உவமை ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா.
ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் எப்படி சின்ன சின்ன ஸ்டேஷன்ல நிக்காம நேரா தன்னோட இலக்கு நோக்கி வேகமா போகுமோ, அதே மாதிரி இந்த அமைப்பு மாணவனை கவனச்சிதறல்கள்ங்கிற சின்ன சின்ன ஸ்டேஷன்ல நிக்க விடாம நேரா வெற்றிங்கிற இலக்கு நோக்கி அழைச்சிட்டு போகுது.
கரெக்ட்.
ஆனா இங்க ஒரு கேள்வி எழும்புது. எக்ஸ்பிரஸ் ரயில் வேகமா போகும், ஆனா வழியில இருக்கிற அழகான கிராமங்களையோ சின்ன சின்ன ஊர்களையோ பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு தீவிரமான கல்வி முறை ஒரு மாணவனோட மற்ற திறமைகளை, அதாவது கலை, விளையாட்டு, சமூக திறன்கள் போன்றவற்றை முடக்கி விடாதா? ஒரு கல்வி ரோபோவை உருவாக்குற மாதிரி ஆகிடாதா?
இதுதான் இந்த குறிப்புகள்ல இருக்கிற மிக முக்கியமான விவாத புள்ளி. டாக்டர் ராமநாதன் இத ஒரு குறையா பார்க்கல, இத ஒரு ட்ரேட் ஆஃப், அதாவது ஒரு சமரசமா பாக்குறாரு.
சமரசமா?
ஆமா. அவரோட தத்துவம் என்னன்னா, போட்டித் தேர்வுகள் நிறைந்த இந்த காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட வயசுல ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனம் ஒரு தேவை. அது ஒரு குறைபாடு இல்லை. முதல்ல முக்கியமான கல்வி இலக்கு அடைஞ்சிரணும்.
ம்.
அதுக்கப்புறம் மற்ற திறமைகளை வளர்த்துக்கலாங்கிறது அவரோட பார்வை. ஆனா ஒரு பெற்றோரா நீங்க இதை ஏத்துக்கணுமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இதுல சரி தவறுன்னு சொல்ல முடியாது. முன்னுரிமை பற்றிய ஒரு பார்வை, அவ்வளவுதான்.
சரி, இந்த எக்ஸ்பிரஸ் ரயில ஓட்ட ஒரு டிரைவர் வேணுமே. அந்த இடத்துல தான் ஆசிரியரோட பங்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஒரு பொருளை தங்கமாக்குவது அறிஞரின் கைவசம், மாணவரை மேம்படுத்துவது ஒரு ஆசிரியரின் கைவசம்னு ஒரு வரி வருது. இது மாணவனை விட ஆசிரியருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது.
நிச்சயமா. இந்த முழு தத்துவத்தோட அச்சாணியே ஆசிரியர் தான். அவர் மாணவனை ஒரு களிமண்ணா பாக்குறாரு. அந்த களிமண்ண அழகான சிலையா வடிக்கிற சிற்பி தான் ஆசிரியர்.
ஆமா.
அதனாலதான் நல்ல மாணவர்கள் அரிதுகள்ல, நல்ல ஆசிரியர் உருவாக்கும் நல்ல சூழல் தான் அரிதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. ஒரு நல்ல ஆசிரியரால தான் அந்த சூழலை, அந்த குருகுலத்தை உருவாக்க முடியும்.
இது இயல்பாவே இப்ப இருக்கிற பள்ளிக்கூட அமைப்புகள் மேல ஒரு பெரிய விமர்சனத்தை வைக்குது.
ஆமா.
தற்காலங்களில் உள்ள பள்ளி அமைப்புகள் நல்ல ஆசிரியர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பதில்லைனோ, பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் மட்டும் முக்கியமல்ல, நல்ல ஆசிரியர்கள் அதைவிட மிக முக்கியம்னோ நேரடியாவே தாக்குது. இது ரொம்ப தைரியமான கருத்து.
ஆமா. இன்றைய கல்வி முறை பெரும்பாலும் உள்கட்டமைப்பு, ஸ்மார்ட் கிளாஸ், பெரிய கட்டிடங்கள்னு முதலீடு செய்யுது. ஆனா இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் வெறும் உடம்பு தான்.
ம்.
ஒரு கல்வி நிறுவனத்தோட ஆன்மா ஒரு அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர் தான். அதுல ஒரு வரி வரும். பெற்றோர்களே, உங்களுக்கே தெரியும் இந்த பள்ளி நிறுவனங்கள் எந்த அளவிற்கு நல்ல ஆசிரியர்களை பேணி காக்கின்றனர் என்று.
ஆமா, நேரடியாவே பெற்றோர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது.
கரெக்ட். இது பள்ளிகளோட முன்னுரிமைகள் பத்தின ஒரு பெரிய கேள்வி எழுப்புது.
அப்போ பள்ளிகள் இந்த வேலையை சரியா செய்யலைன்னா அது பெற்றோர்கள் மேல பெரிய சுமையை வைக்குது. அவங்க என்ன செய்யணும்னு டாக்டர் ராமநாதன் ஏதாவது சொல்றாரா?
சொல்றாரு, அதுவும் ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு. பள்ளி படிப்பு மட்டும் உங்கள் குழந்தைகளுக்கு பற்றாதுன்னு ஒரு வரி வருது.
ஓ.
இது பல பெற்றோருக்கு கேட்க கஷ்டமா இருக்கலாம். ஆனா இந்த குறிப்புகளோட தர்க்கத்தின்படி பார்த்தா இது ஒரு இயல்பான முடிவுதான். பள்ளிகள் கொடுக்க முடியாத ஒரு தீவிரமான ஒருமுகப்படுத்தப்பட்ட வழிகாட்டல் தேவைப்படுதுன்னு அவர் நம்புறாரு.
அதுக்கான தீர்வு தான் அந்த நவீன குருகுலம். பிரத்யேக குருமார்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகே இருந்தால் உங்கள் குழந்தைகளை அவர்களிடம் ஒப்படையுங்கள்னு ஒரு நேரடி அழைப்பே விடுக்கப்படுது.
ஆமா.
இது வெறும் டியூஷன் சென்டருக்கு போற மாதிரி இல்ல, இது ஒரு பெரிய அர்ப்பணிப்பை கேக்குது.
ஆமா. இங்கதான் அந்த குருவள வாசம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. வாசம்னா தங்கி இருக்கும் இடம்.
சரி.
அதாவது ஒரு மாணவன் வெறும் கிளாஸுக்கு மட்டும் போயிட்டு வரதில்ல. அவன் அந்த குருவின் சூழல்ல வாழ்கான், சுவாசிக்கிறான், வளர்கிறான். இது ஒரு முழுமையான மூழ்கடிக்கிற அனுபவம்.
ஓ.
குருவின் நேரடி பார்வையில ஒரு ஒழுக்கமான கட்டமைப்புல இருப்பது. இது வெறும் ஒரு மணி நேரம் டியூஷனுக்கு முற்றிலும் மாறுபட்டது. அதனால தான் இத ஒரு மாற்று அமைப்பாவே முன்வைக்கிறாங்க.
ஆஹா. இந்த நீண்ட உரையாடலிருந்து எனக்கு புரியுறது என்னன்னா, ஒரு மாணவனோட வெற்றிங்கிறது ஏதோ அதிர்ஷ்டத்தாலேயோ பிறவி திறமையாலேயோ வர்றதில்ல.
இல்லவே இல்ல. அது ஒரு பொறியாளர் ஒரு கட்டிடத்தை எப்படி கவனமா வடிவமைப்பாரோ அதே மாதிரி கவனமாக, ஒழுங்காக, ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு சூழலால் கட்டமைக்கப்படுகிறது.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. சரியான வழிகாட்டுதல், மதிக்கப்படும் ஆசிரியர்கள், சிதறடிக்காத ஒரு சூழல், இந்த மூணு சேர்ந்தா எந்த மாணவனே ஒரு வெற்றியாளரா உருவாக்க முடியுங்கிறது தான் டாக்டர் ராமநாதனோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த குறிப்புகளோட இறுதியில ஒரு பிரபலமான பாடல் வரிய அவர் மேற்கோள் காட்டுறார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் இந்த மண்ணில் பிறக்கையிலே. அவர் மன்னவனாவதும் தீயவனாவதும் நாம் நம் குழந்தைகளுக்கு ஏற்படுத்தும் நல்ல சூழலில்தான் அமையும்.
ஆமா, இது இந்த முழு தத்துவத்தையும் ஒரே வரியில விளக்கிடுது.
நம்ம மொத்த உரையாடலையும் இது அழகா சுருக்கிச் சொல்லுது.
பொறுப்பு மாணவனிடம் இல்ல, அவனை உருவாக்கும் நம்மிடம்தான் இருக்கு.
இந்த உரையாடல் உங்களுக்கும் ஒரு முக்கியமான சிந்தனையை விட்டுச் செல்லுதுன்னு நம்புறேன். எண்ணற்ற தழுவல்கள், சமூக ஊடகங்கள், கவனச்சிதறல்கள்னு கடல் மாதிரி இருக்கிற இந்த உலகத்துல ஒரு மாணவனை சிறந்தவனா உருவாக்க இது மாதிரியான ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட கட்டுப்பாடான குருகுல வழிதான் சிறந்ததா?
ம்.
இல்ல இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் பயணம் ஒரு குழந்தையோட இயல்பான ஆர்வத்தையும் படைப்பாற்றலையும் பல துறைகள்ல அவனுக்கு இருக்கக்கூடிய திறமைகளையும் கண்டறிய விடாமல் தடுத்திடுமா? ஒரு இலக்க வேகமா அடையிறதுக்காக வாழ்க்கை பயணத்தோட அழகை இழக்கலாமா? யோசிச்சு பாருங்க.